கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி சாமுண்டீஸ்வரி எல்லாருமே குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. அப்போ ரேவதி வந்து பயத்தோடயே வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே வந்து கார்த்தி வந்து அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுவாரு, அடுத்து என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வந்து அவங்க பயத்தோட தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ரேவதி ஒரு முடிவு எடுத்துட்டு வராங்க. அது என்ன முடிவாக இருக்க போகுது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திட்ட வந்து அவங்க ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி கிளம்பிட்டியான்னு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் மாமா நான் கிளம்பியாச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதியை போய் கூப்பிடுறாங்க. ரேவதி நீ கிளம்பிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா நான் கிளம்பியாச்சு, இந்த புடவை நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. அது கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொன்னா என்ன அப்படிங்கும்போது ஏன் அப்படின்னா வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஆமா எப்போ பார்த்தாலும் மூஞ்ச சிடு சிடுனே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி நீ சீக்கிரமா வான்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ ரேவதி வந்து நினைக்கிறாங்க, இன்னைக்கு கோவில் கும்பாபிஷேகம், உன் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ வந்து அம்மா கிட்ட உண்மையை சொல்லணும்னு முடிவெடுத்துட்ட, அதனால நானும் ஒரு முடிவோட தான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து எல்லாருமே கிளம்பி போகிறதுக்காக இருக்கும்போது அப்போ உடனே ராஜராஜன் வந்து கூப்பிடுறாங்க, எங்க பாரு ஈஸ்வரி நீயும் வந்து என்ன நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது நான் தான் ஏற்கனவே என் முடிவை சொல்லிட்டோம்னா நான் வரலன்னு, தயவு செய்து என்னை வற்புறுத்தாதீங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்தி ரேவதி ரோஹிணின்னு எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, என்னத்தை நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க வந்து இந்த ஊர் தலைவியாக்கும், அப்படி இருக்கும்போது நீங்க வரலன்னா எப்படி ஆகும், அது மட்டும் இல்லாம எல்லாரும் போனாக்கி உங்களை தான் கேட்டிருப்பாங்க, நீங்க போகலைன்னா அது ரொம்பவே தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே சாமுண்டீஸ்வரியும் தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டுதாங்க. சரி மாப்பிள்ள நீங்க சொல்ற மாதிரிக்கே நான் வந்து வர்றதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கிழவி மட்டும் நான் பார்த்துட்டு நான் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னோம்னா ஊர் ஜனங்க ஒட்டு மொத்தமாவே வந்து என் மேல ரொம்பவே வந்து தப்பா நினைச்சிருவாங்க, அதனால நான் வர்றதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படிங்கவும் எப்படியோ நீங்க வர்றதுக்கு சம்மதிச்சிட்டீங்களா அதுவே எனக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பி வரவும் அப்ப கார்த்தி வந்து பாட்டிக்கு ஃபோன் பண்றாங்க. பாட்டி நாங்க எல்லாரும் வந்துட்டு இருக்கோம், நீங்க ஆசைப்பட்டபடியே அத்தையும் வர்றதுக்கு சம்மதிச்சுட்டாங்க அப்படிங்கவும் அப்ப பாட்டி வந்து நினைக்கிறாங்க, என்ன ஏன் நீ சொல்லிட்டு இருக்கிற, கண்டிப்பா வந்து அவன் வருவான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது என்ன பாட்டி சொல்றீங்கன்னு கேட்கும்போது ஆமா நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நீ வராம வந்து விட்டுருவியா என்ன, எப்படியும் உங்க அத்தையை நீ கூட்டிட்டு வந்துடும்னு எனக்கு தெரியும் ஐயா, வாங்க எல்லாரும் வாங்க, நான் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனை வைக்கவும் அப்போ உடனே வந்து பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ சாமுண்டீஸ்வரியை வந்து என் பேரன் வரவழைச்சிட்டான், என் பேரங்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டா போறோம், கண்டிப்பா வந்து அவன் நிறைவேற்றியே தீருவான், என் பேரன்னா சும்மாவா என்ன அப்படின்னு சொல்லி பாட்டி பேசிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து இங்க கோயிலுக்கு வராங்க. என்ன எல்லாம் தடபுடலாம் நடந்துட்டு இருக்கா வேலையில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எல்லாம் வந்து ஏற்பாடெல்லாம் கரெக்டா நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாம்மா எல்லாமே வந்து ஏற்பாடாக தான் நடந்துகிட்டு இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ வந்து ஐயா மட்டும் வந்துட்டா போகிறோம், நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு பாட்டி சொல்லவும் உடனே நீங்களும் வந்து எல்லாத்தையும் வந்து ஆரம்பிச்சு வைங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து ஏற்பாடாக நடந்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே பாட்டி வந்து வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதாவது எனக்கு ஒரு ஃபோன் இருக்குது, நான் பேசிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது என்ன சந்திரா அவ்வளோ முக்கியமான ஃபோன் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு முக்கியமான வேலைக்கா அப்படின்னு சொல்லவும் சரிதான் போயிட்டு வா சந்திரா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க வழக்கம் போல சிவனாண்டியும் முத்துவேலையும் வந்து அவங்க பார்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல இப்படிலாம் பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்களும் வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து சந்திரகலா நீ சொன்ன மாதிரிக்கு எல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம், கண்டிப்பா வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல ஒரு பெரிய பிரச்சனையே வந்து ஏற்படும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததான் வந்து சந்திரகலா வந்துடும். இப்போ சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா அவசரமா போனீங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாக்கா எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து ரேவதி, ரோஹிணி, சுவாதினி எல்லாருமே வருவோம். என் பேத்திங்களா வந்துட்டீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தி வாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எங்க என் மருமகளை காணல அப்படின்னு வந்து ராஜராஜன்ட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அந்த வந்துட்டு இருக்கிறாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து வாராங்க. அப்போ வந்து பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி அவ வருவாள மாட்டாளோன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா உன்கிட்ட சொன்ன உடனே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுப்பா, கண்டிப்பா நீ கூட்டிட்டு வருவேன்னு எனக்கு தெரியும்பா, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியோ என் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்தாச்சு, எனக்கு அதுவே போதும்னு சொல்லி பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம்லாம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. அப்போ ரேவதி மட்டும் ஒரு வித சோகத்திலே இருந்துட்டு இருக்கவும் அப்போ பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ கோயில் கும்பாபிஷேகம்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு பாட்டி, ஆனால் இப்போ அடுத்ததான் வந்து உங்கள் பேரை வந்து எங்கள் அம்மா கிட்ட உண்மையை சொல்ல போறாரு, எவ்வளவோ நான் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவர் கேட்குற நிலைமையில இல்லை அப்படிங்கவும் எங்க பாரு ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் ஆத்தா வந்து நல்ல மாதிரிக்கு முடிச்சு கொடுப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம்லாம் நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிருது. அப்போ வந்து அவங்க கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லுதாங்க, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள அவ்வளோ முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லும்போது ஆமா அத்தை முக்கியமான விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன மாப்பிள்ள விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அத்தை நீங்க வந்து ரொம்ப நாளா வந்து அதாவது பாட்டியோட பேரன் யாருன்னு சொல்லிக்கிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லா விதத்துலையும் நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்கள் யாரை தேடிக்கிட்டு இருக்கிறீங்களோ அவங்க இந்த இதுக்குள்ளே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவரில் ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த கவருக்குள்ளே அந்த ஃபோட்டோ வச்சு கார்த்தி வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து யாரை இத்தனை நாள் வந்து பாட்டியோட பேரன்னு சொல்லிக்கிட்டு யாருன்னு சொல்லி நீங்கள் வந்து தேடிக்கிட்டு இருந்தீங்களா, அவங்களுடைய ஃபோட்டோவை இது உள்ளே வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார்த்தி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட கொடுக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி ரொம்பவே ஆவலோட அதை வாங்குறாங்க. அப்போ வாங்கினதுக்கப்புறமா அவங்க கார்த்தியை பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்களே பாருங்க அத்தை, ஆனால் நீங்கள் பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லவும் என்ன மாப்பிள்ள நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஃபோட்டோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே தெரியும் அத்தை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அந்த ஃபோட்டோவை வந்து அந்த கவர்லேருந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க.
பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா கார்த்தியோட ஃபோட்டோவை தான் இருக்குது. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக வந்து அவங்க ரேவதியும் வந்திருந்தாங்க. வந்ததுமே இதெல்லாம் வந்து தூரத்துலேருந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து அந்த ஃபோட்டோவில் பார்த்ததுமே உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை அப்போ நீங்கள் தான் வந்து அந்த கிழவியோட பேரனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஆமாத்த நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சந்திரகலா வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்துடவும் உடனே வந்து அப்போ சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் தான் உன்கிட்ட எத்தனையோ முறை சொன்னேனே, ஆனா நீ தான் என் பேச்சை காது கொடுத்து கூட கேட்கலையே, அது மட்டுமா இந்த டிரைவர் பையன் எப்படிலாம் வந்து ஏமாத்துறான் தெரியுமா அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்க எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து ஏமாத்தி நாடகம் போட்டீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லவும், இன்னுமேல என்ன மாப்பிள்ளை வண்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்லு கார்த்தி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் பாட்டி வந்து ஆசைப்பட்டாங்க, அதுக்காக தான் அந்த குடும்பத்துக்குள்ளேயே நான் போய் சொல்லி நுழைஞ்சேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ நடந்து போச்சுது. ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் துளி கூட நான் விருப்பப்படவே இல்லை. ஆனா நீங்க கட்டாயப்படுத்தினாலதான் அந்த கல்யாணமும் நடந்துச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க எடுத்து சொல்றாங்க. எத்தனையோ முறை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிகிற வரைக்கும் சொல்லக்கூடாது, ஏன்னா மாமா கையால தான் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு பாட்டி வந்து ஆசைப்பட்டாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் சொல்லாமே நான் மறைச்சேன், என்னை மன்னிச்சிருங்கத்த, இப்ப நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே ஆக்ரோஷோட பேசுவோம். அப்போ வந்து ராஜராஜன் மயில் வாங்கணும் எல்லாருமே வந்து அவங்க கார்த்திக்காக பேசுவோம். அப்போ அவங்க எல்லாருக்குமே வந்து இவன் தான் வந்து அந்த கிழவியோட பேருன்னு தெரியுமா அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட ராஜராஜன் சொல்றாங்க, அங்க பாரு சாமுண்டீஸ்வரி, எனக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் ஆரம்பத்துல தெரியாது, ஆனா அதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரியும் அப்படிங்கவும் அப்போ ஆக மொத்தத்துல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது, ஆனா என்கிட்ட மட்டும் நீங்க சொல்லாம நீங்க மறைச்சிருக்கீங்களா, ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீ போயிரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே ரேவதி அங்கிருந்து வராங்க. அம்மா நீங்க என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இப்போ அவர் வந்து என்னுடைய மாப்பிள்ளையாகும் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, அவனே வேண்டான்னு சொல்லியாச்சுது, அவன் அவன் கட்டின தாலியும் வந்து கழட்டி தூக்கி வீசு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ரேவதி வந்து அவங்க கையில அந்த பொருளை வச்சிருக்கிறாங்க. இப்ப மட்டும் நீங்க வந்து இப்படிலாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், என் கதையை நான் முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு வந்து ரேவதி முடிவெடுக்க. இப்படி ரேவதி சொல்லுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு தப்பான முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவர் எவ்வளவோ அந்த வீட்டுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு சொல்ல போனாக்கி பாட்டியோட பேரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்க வந்து அவர்கிட்ட வெறுப்பை காட்டாதீங்க, ஆனா இந்த குடும்பத்துக்காக அவர் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கிறாரு, அதெல்லாம் அவங்க கண்ணுல மறைஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அடுத்தது என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.